வணக்கம், வந்தனை, நமஸ்தே. இன்னைக்கு நம்ம Sareeworld online shop கலெக்ஷன்ஸ்ல நம்ம கடையில இருக்க ஏ டு Z எல்லா கலெக்ஷன்ஸும் பார்க்க போறோம். இங்க ஒன் நைன்டி நைன்ல இருந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் ஹோல்சேல் ஷாப்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே உங்களுக்கு இப்போ நாங்க காட்ட போறோம். ஒவ்வொன்றா நம்ம லைன் பை லைனா பார்க்கலாம், ஓகேங்களா? நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி பியூர் காட்டன் சாரீஸ் எல்லாம் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு நம்ம கடையில மட்டும் தான் இளம்பிள்ளையில கொடுத்துட்டு இருக்கோம். டூ டபுள் நைன்ல பிளைன் சாஃப்ட் சில்க் சாரீஸ். இந்த மாதிரி பிளைன் சாஃப்ட் சில்க் சாரி பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்ல வரும். சாரி பாக்குறதுக்கு ஜஸ்ட் உங்களுக்கு நார்மலா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா வேர் பண்ணாங்கன்னா ரொம்ப ரொம்ப கிராண்டா இருக்கும். இந்த மாதிரி சாரீஸ்லாம் மேல இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரம் சாரிக்கு மேல வச்சிருக்கோம். இதுல இருக்க எல்லா கலெக்ஷன்ஸுமே எங்ககிட்ட அவைலபிள் இருக்கு. டேரக்டா நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணி வெளியிலயும் சேல் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டுக்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். டூ டபுள் நைன் மட்டுமே இந்த மாதிரி வெரைட்டி கலெக்ஷன்ஸ். அடுத்து பாத்தீங்கன்னா பிளைன் சாஃப்ட் சில்க்லேயே பிரிண்டட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இதுவும் அதே மாதிரி தான் வெரைட்டி தான். இதுல முந்தானிலாம் பாத்தீங்கன்னா செம்ம கிராண்டா டிசைன் பண்ணிருப்போம். இதுலயும் பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்டா தான் இருக்கும். உங்களுக்கு பிளவுஸ் வந்துரும். சாரி ரொம்ப வேர் பண்ணிக்கிறதுக்கு சூப்பரா இருக்கும். ஜஸ்ட் முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான் இந்த மாதிரி வெரைட்டி எல்லாமே. மோனிகா சில்க் காட்டன் சாரி எல்லாமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைனுக்கு நம்ம கடையில வாங்கிக்கலாம். இதுல நிறைய வெரைட்டி ஆஃப் சாரி கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதுல ஒரு ஃபிஃப்டி பீஸுக்கு மேல ரெடி ஸ்டாக்கா வச்சிருக்கோம். இல்ல யாராவது வந்து டைரக்டா கடையில விசிட் பண்ணி வாங்கிக்கிற மாதிரி இருந்தா இந்த மாதிரி வெரைட்டி நீங்க தாராளமா ட்ரை பண்ணலாம். அடுத்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி பூந்தமிழ் பட்டு புடவை இளம்பிள்ளையிலே லோ பட்ஜெட்டுக்கு சேல் பண்ற இந்த பூந்தமிழ் பட்டு புடவை நம்ம கிட்ட ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டிக்கு இந்த மாதிரி பூந்தமிழ் பட்டு புடவைகள் நம்ம கிட்ட கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வெரைட்டில உங்களுக்கு எந்த எத்தனை சாரி வேணாலும் ரெடி ஸ்டாக்காக நம்ம கிட்ட எடுத்துக்கலாம். ஆயிரம் சாரி வேணாலும் ரெடியா எடுத்துக்கலாம். பத்தாயிரம் சாரி வேணாலும் ரெடியா எடுத்துக்கலாம். எத்தனை சாரி வேணும்னா நம்ம கிட்ட வந்து டேரக்டா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து குபேர பட்டு சாரி சூரத்துல இருந்து ரெடி பண்ணது. இந்த சாரி பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி தான். கிஃப்ட் பர்பஸுக்காகவும் சரி, நார்மலா நீங்க வேர் பண்ணிக்கிறதுக்கும் சரி, கொஞ்சம் கிராண்டான டைப்ல லோ பட்ஜெட்ல வேணும்னா இந்த மாதிரி வெரைட்டி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு தேவைப்படும். இதுல பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு கலர்ஸ்க்கு மேல அவைலபிள் இருக்கு. செட் சாரி வேணாலும் இதை ரெடி பண்ணிக்கலாம். நிறைய வெரைட்டி இருக்கு. பல்லக்கு வச்ச பார்டர் லைன்ல இருக்க சாரி எல்லாமே பாத்தீங்கன்னா லாவெண்டர் கலர்ஸ்ல இருக்குல்ல, இது வந்து சாரிக்குள்ள வந்து பிளைனா தான் இருக்கும். பார்டரும் முந்தானி ரொம்ப ரொம்ப கிராண்டா இருக்கும். ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டிக்கு இந்த சாரி கொடுத்துட்டு இருக்கோம். வெளியில இந்த சாரி பாத்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரடுக்கு மேல தான் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சாஃப்ட் சில்க்ல பட்டு சாரி மாதிரி ரெடி பண்ணி ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டிக்கு இந்த மாதிரி வெரைட்டி சாரீஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். இதுல கலர் வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. பட்டு சாரி நம்ம கிட்ட மூணு வெரைட்டில இருக்கு. என்னென்ன மூணு வெரைட்டின்னு பாத்தீங்கன்னா பிளைன்ல ஒரு வெரைட்டியும், இது வந்து முந்தானி பிளைன்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரே ஒரு கலர்ல தான் இருக்கும். இந்த மாதிரி டைப்ல நிறைய கலெக்ஷன் நம்ம கிட்ட இருக்கு. இதுலயே பாத்தீங்கன்னா டபுள் கலர்லயும் இருக்கு. பாத்தீங்கன்னா சாரியின் சென்டர்ல இருந்து ஒரு கலரும் அந்த பக்கம் இருந்து ஒரு கலரும் வர மாதிரி டபுள் கலர்லயும் இருக்கு. இந்த மாதிரி வெரைட்டி நம்ம கிட்ட இருக்கு. இதுலயே இன்னொரு வெரைட்டி இருக்கு. இதுல ட்ரிபிள் கலரும் இருக்கு. மூணு மூணு கலர்ஸ் வரும் சாரி ஃபுல்லா. எல்லாருமே ட்ரெண்டிங் தகுந்த மாதிரி ஒவ்வொரு கலர்ஸ்ல இந்த மாதிரி சாரி வாங்கிக்கிறாங்க. இதுல பாத்தீங்கன்னா மூணு வெரைட்டி கலர்ல இருக்கு. பர்பிள், கிரீன் இந்த மாதிரி சொல்ற மாதிரி ஒரு மூணு வெரைட்டி கலர்ஸ்ல இதுல இருக்கு. இந்த மாதிரி வெரைட்டி எல்லாமே நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டிக்கு இந்த மாதிரி வெரைட்டி எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். டாப் சில்க் வெரைட்டி எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டிக்கு வாங்கிக்கலாம். இதோட பார்டர் டிசைன்ஸ்ல இருந்து புட்டா டிசைன்ஸ்ல இருந்து எல்லாமே பாருங்க. கிராண்டான முந்தானி ஒர்க் வந்துடும். இதுல புட்டா டைப்ல தான் இருக்கும் சாரி எல்லாமே. வித்தவுட் பார்டர்லயும் இருக்கு, வித் பார்டர்லயும் இருக்கு. ஜஸ்ட் இந்த மாதிரி பட்டு புடவை ரேஞ்சுக்கு இருக்கிற சாஃப்ட் சில்க் நம்ம கிட்ட ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்கோம். என் பின்னாடி இருக்கிற சீலையில இருந்து, சைட்ல இருக்கிற சீலையில இருந்து, இந்த சைட்ல இருக்கிற சீலையில இருந்து மூணு வெரைட்டில சாஃப்ட் சில்க் வச்சிருக்கோம். அதுல ஃபர்ஸ்ட் வெரைட்டி இந்த புட்டா டைப்ல இருக்க பார்டர் வச்ச சாஃப்ட் சில்க். அதுலயே செகண்ட் வெரைட்டி பாத்தீங்கன்னா வைர ஊசி சாரிலேயே சாஃப்ட் சில்க் கொண்டு வந்திருக்கோம். இதுதான் பாத்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் வைர ஊசி கலெக்ஷன்ஸ். இளம்பிள்ளையிலேயே முதல் முறையாக நாங்க தான் ரெடி பண்ணியிருக்கோம் சாஃப்ட் சில்க்லேயே வைர ஊசி. இதுலயும் பாத்தீங்கன்னா பார்டர் வந்துடும் உங்களுக்கு. சாரி ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஜரிகை டிசைன்ஸ்ல, சாரி ஒரு நிமிஷம், ஜரிகை டிசைன்ஸ்ல உங்களுக்கு சாரி ரெடி பண்ணியிருக்கோம். புட்டா டைப்லயும் இருக்கும், வைர ஊசி டைப்லயும் ரெடி பண்ணியிருக்கோம். இதுதான் வந்து முந்தானி, கிராண்டான டைப்ல இருக்கும். பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா பிளைன் பிளவுஸ். இந்த சாரி வந்து செவன் ஃபிஃப்டிக்கு நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். ஆன்லைன் பிரைஸ் பாத்தீங்கன்னா இந்த சாரி ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு வெளியில கொடுத்துட்டு இருக்காங்க. எங்க கிட்ட பாத்தீங்கன்னா ஜஸ்ட் செவன் ஃபிஃப்டி தான். அடுத்தது பாத்தீங்கன்னா சாஃப்ட் சில்க்லயே பிரீமியம் சாஃப்ட் சில்க்னு சொல்லுவோம். இந்த சாரி சேம் புட்டா டைப்ல இருக்க சாஃப்ட் சில்க் தான். பார்டர் வச்ச சாஃப்ட் சில்க். பார்டர்லயே பாத்தீங்கன்னா ரொம்ப கிராண்டான பார்டர். முந்தானி பாத்தீங்கன்னா ரொம்ப கிராண்டா இருக்கும். இதுவும் பிளைன் பிளவுஸ் தான். இந்த சாரி தான் ரொம்ப பிரீமியமான சாஃப்ட் சில்க். கட்டிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கும். ஜஸ்ட் நைன் ஃபிஃப்டி தான் இந்த சாஃப்ட் சில்க். கஸ்டமர் பிரைஸுக்கு வெளியில ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேல கொடுத்துட்டு இருக்கோம். எங்க கிட்ட ஜஸ்ட் தொள்ளாயிரத்தி ஐம்பது தான் இந்த சாரி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி பியூர் காட்டன் வெரைட்டியில இருக்கிற சாரி வந்து பாத்தீங்கன்னா பிரீமியமா நம்ம கிட்ட இருக்கு. பிரீமியம் காட்டன் வெரைட்டினா இந்த சாரி மட்டும் தான் நாங்கள் கொடுப்போம். பாத்தீங்கன்னா கோல்டுல புட்டாவும் காட்டன்லயும் புட்டாவும், அதாவது எந்த சாரிலையும் இந்த மாதிரி வராது. கோல்டு ஜருகியும் பார்டர்ல வந்துடும், காட்டன் ஜருகியும் பார்டர்ல வந்துடும். புட்டா டைப்ல இருக்கும் வெரைட்டி. முந்தானி பாத்தீங்கன்னா ரொம்ப கிராண்டா இருக்கும். உங்களுக்கு பாக்குறதுக்கு சிம்பிளா இருக்கலாம். ஒரு காட்டன் சிம்பிளா, அதாவது ரொம்ப ரொம்ப ப்ரீமியமா இருக்கும். கட்டுறதுக்கு ஒரு லாயலா இருக்கும். அந்த மாதிரி சாரி வெரைட்டினா இதெல்லாம் நீங்க தாராளமா ட்ரை பண்ணலாம். எட்நூத்தி ஐம்பதுக்கு மட்டுமே இந்த சைட்ல எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். இதுல ஒரு பதினாலு கலர்ஸ் அதில் இருக்கு. வேணுங்கிறவங்க நம்ம ஸ்கிரீனு கீழே பாருங்க, கான்டாக்ட் நம்பர்லாம் போயிட்டு இருக்கோம். அந்த நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து தாராளமா உங்களோட ஆர்டர் நீங்க வரவேற்றுக்கலாம். நன்றி. பட்டு சாரி வெரைட்டில இருக்க இந்த மாதிரி பிரைடல் ஆல் செல்ஃப் சாரியோட முந்தானி, பாடி, பிளவுஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கிராண்டான டிசைன் ஒர்க்ல பிளவுஸ் இருக்கும். இந்த சாரியோட சரியான ரேட் மட்டும் நீங்க கமெண்ட்ல சொல்லணும். யாரு கரெக்டா சொல்றீங்களோ தேடி கண்டுபிடிச்சு அவங்களுக்கு இந்த மாதிரி சாரி நான் ஃப்ரீயா கொடுக்க போறேன். இந்த மாதிரி டிசு சாரி எல்லாமே பாத்தீங்கன்னா குபேரப்பட்டுல மீனா ஒர்க் பண்ணிருக்கு. இந்த மாதிரி புட்டா டைப்ல இருக்கும். கட்டிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாவும் இருக்கும். இதை பாத்தீங்கன்னா டிசைன் பிளவுஸ்ல வந்துரும் உங்களுக்கு. பிளவுஸ் பாத்தீங்கன்னா இதுதான் டிசைன் பிளவுஸ்ல வந்துரும். முந்தானி வந்து ரொம்ப ரொம்ப கிராண்டான முந்தானி இந்த சாரியில வந்திருக்கு. உங்களுக்கு கட்டிக்கிறதுக்கு மட்டும் இல்ல, வெளியில கட்டிட்டு போறதுக்கெல்லாம் இந்த சாரி பட்டு சிலையை மிஞ்சிரும். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். ஜஸ்ட் எட்நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இது கொடுத்துட்டு இருக்கோம். மார்க்கெட்ல புதுசா லான்ச் பண்ணிருக்கோம். டிசு சாரி வெரைட்டி எல்லாமே நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ஜஸ்ட் செவன் பிப்டிக்கு அவைலபிள் இருக்கு. இந்த சாரியில வர ஹைலைட் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த சாரியில ஒரு குஞ்சம் தான். இந்த குஞ்சத்துக்காகவே இந்த சாரி வாங்கி கட்டுவாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த சாரியோட பிளவுஸ்ல இருந்து முந்தானில இருந்து சாரி ஃபுல்லாவே சேம் ஒரே ஒரு கலர்ல மட்டும் தான் இருக்கும். இந்த என்ன கலர்ல இருக்கோ அப்படியே தான் சாரி ஃபுல்லாவே இருக்கும். இந்த சாரி வேர் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் ஸ்மூத்னஸா இருக்கவும் கஸ்டமரே எங்களுக்கு ரிவ்யூ பண்ணி சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப அருமையான சீலை. இதுல ஒரு பதினஞ்சு கலர்ஸ் வெரைட்டியில இருக்கு. இதுல வேணும்னாலும் எங்க கிட்ட கலர் வெரைட்டிஸ் இருக்கு. டிஸ்பிளேலயும் சரி டிஸ்கிரிப்ஷன்லயும் சரி நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு. தயவு செஞ்சு அதுல இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்க பார்த்த எந்த சாரி வேணும்னாலும் நீங்க தயவு செஞ்சு புக் பண்ணிக்கோங்க. பிரைடல் ஆல் செல்ஃப் டைப்ல இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ஜஸ்ட் நைன் பிப்டி நைன் ஹண்ட்ரடுக்கு இதுக்கு கீழேயே கொடுத்துட்டு இருக்கோம். இதுல வெரைட்டி கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சிருக்கோம். பிளவுஸ் பாத்தீங்கன்னா பிளைன் பிளவுஸ்லயும் வந்துடும், டிசைன் பிளவுஸ்லயும் வந்துடும். இதுதான் பிளவுஸ். ரொம்ப ரொம்ப எல்லா சாரியுமே கிராண்டா இருக்கும். அதாவது நம்ம கிட்ட இருக்கிற வெரைட்டி ரேட்டுக்கும் வெளியில கடையில இருக்கிற ரேட்டுக்கும் ஒவ்வொரு பீஸுக்கும் டூ ஹண்ட்ரட்ல இருந்து த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் எல்லாமே டிஃபரன்ஸ் இருக்கும். நம்ம கிட்ட டூ ஒன் டபுள் நைன்ல இருந்து இப்போ நைன் பிப்டி வரைக்கும் இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் காட்டிட்டேன். இதை விட நிறைய கலெக்ஷன்ஸ் வெரைட்டி எங்க கிட்ட நிறைய வச்சிருக்கோம். செட் சாரி நிறைய வெரைட்டி வச்சிருக்கோம். தீபாவளி ஆஃபர் நிறைய போயிட்டு இருக்கு. யாருக்காவது சாரி வேணும், ஹோல்சேல் ஹோல்சேல்ல நான் பர்ச்சேஸ் பண்ணி நான் வந்து பிசினஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள இருந்து நான் எங்க ஒர்க்கருக்கு ஒர்க் பண்றவங்களுக்கு நிறைய சாரி வாங்கி கிஃப்ட் பண்ணணும், பேரண்ட்ஸ்க்கு வாங்கி கொடுக்கணும், தெரிஞ்சவங்களை வாங்கி கொடுக்கணும், இந்த மாதிரி யார் யாரும் மைண்ட் செட்ல இருக்கோ எல்லாரும் தாராளமா நம்மளை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு குறைந்த விலையில அற்புதமான சீலைகளை நாங்க தயாரிச்சு கொடுத்துட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.